பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
காதலுக்கு உன் மாமன் இடைஞ்சலா இருந்தா அவனை என்ன பண்றது?
அது ரொம்ப சிம்பிள் மேட்டருங்க. எங்க மாமாவுக்கு கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் வச்சிருக்கேன். அதுல கொஞ்சோண்டு விஷம் கலந்தேன்னா எங்க மாமாவோட matter close.
Very good gentleman girl, gentleman girl. சாஞ்சுக்கோ. மடி மீது தலை வைத்து
விடியும் வரை தூங்குவோம்,
மறுநாள் எழுந்து பார்ப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா மறுநாள் எதுக்கு பார்க்க போறீங்க? இன்னைக்கே முடிச்சிடுறேன். ஏண்டா நிலக்கரி சுரங்கம், நீ குழந்தையா? ஏண்டி கருவாட்டு குழம்புல விஷத்தை வச்சு என்ன கொல்ல போறியா? இன்னைக்கு உங்க ரெண்டு பேருமே முடிச்சிடுறேன். எங்க போனாலும் விட மாட்டேன்.
ஏய் டாக்ஸி, சீக்கிரம் வண்டி அடியா.
டாக்ஸி தான் நிக்குதல்ல, டோரை திறந்து ஏறி உட்காரையா. மீட்டர் போடலாமா?
போடு போடு.
எங்க போகணும்?
Saudi Arabia.
Saudi அரேபியாவா? டேய், இது பிளைட் இல்ல டாக்ஸி. யாரா நீ? டேய் என்னடா? டேய் நீ ஏடா? அட பண்ணாட நாயே, இன்னும் நீ ஊரை விட்டு போகலையா? யாரா இந்த டிக்கெட்?
My love.
என்னது லவ்ஸா?
டேய் ஏய் விடுங்க விடுங்க.
டேய் நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா, கல்ல கீழ போடுறா. என்னடா
என் காதலி தள்ளிட்டு வந்துட்டான்.
என்னது இது உன் காதலியா? இவன் தள்ளிட்டு வந்துட்டானா?
ஆமா.
டேய் கருப்பு நாயே, இது நியாயமாடா? இது தர்மமாடா? சோறு போட்ட இடத்துலயே சுரண்டி வச்சிட்டியடா. டேய், இது அவன் மேல தப்பு இல்ல. நீ என்ன சொன்ன?
என் பொருள் எதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்க சொன்னேன்.
அதான்டா யூஸ் பண்ணிட்டான். ஏம்மா, இவங்கிட்ட இல்லாத அதிசயம் என்ன அவங்கிட்ட இருக்குன்னு நீ இங்கிருந்து அங்க ஜம்ப் பண்ண?
இவரோட அழகான கூந்தலை பார்த்து தாங்க நான் ஜம்ப் பண்ணேன்.
ஓ, இந்த கூந்தலுக்கு தான் நீ ஜம்ப் பண்ணியா? டேய், அந்த கூந்தலை குடுறா.
ஐயோ,
பாத்தியா இந்த அழகான கூந்தல், கூந்தலோ கூந்தல் கூந்தல். இந்த அழகான கூந்தலுக்கு தான் நீ ஜம்ப் பண்ணியா? இந்தாடா, இந்த நாய்க்கு போடுறா.
இந்த கிழட்டு நாயை சும்மா விடக்கூடாது.
நீ ஏன்டா ஆத்திரப்படுற? இவனுக்கு அடைக்கலம் கொடுக்காதேன்னு அன்னைக்கு நீ என்ன சொன்ன?
வந்தாரை வாழ வைக்க மாட்டேன்னு.
வந்தாரை மட்டும் தான் வாழ வைக்கும். ஏண்டா சவுதி அரேபியா டாக்ஸிலேயே போறியா? அது எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? ஓடுறா ஓடுறா ஓடு ஓடுறா. பார், இத பார்த்து ஜம்ப் பண்ண அதை பார்த்து ஜம்ப் பண்ணங்கறதெல்லாம் இனிமே இருக்க கூடாது. நீ ஜம்ப் பண்ண நினைச்சா இவங்கிட்ட ஜம்ப் பண்ணு, இவன் ஜம்ப் பண்ணணும்னு நினைச்சா உங்ககிட்ட ஜம்ப் பண்ணு. இங்க இருந்து ஜம்ப் பண்ணுங்க. ஆ ஜம்பிங் போலாம் சார்.
டாக்ஸி போலாமா? வா.
Yes, you are the best. Yes, you are the best. Wine a dine up on the rubber double line. Wicked.
இன்னைக்கு டாக்ஸி வராது சார்.
ஏன் வராது?
இன்னைக்கு பந்து சார்.
உனக்கு மட்டும் வந்தா?
ஏன் டாக்ஸிக்கு மட்டும் பந்து சார்.
நான் எப்படி போறது?
இந்தாங்க சார் ஐம்பது ரூபா. நீங்க வேற டாக்ஸி பிடிச்சிட்டு போங்க.
ஏன் நீ வர மாட்டியா?
நான் வரமாட்டேன் சார்.
ஏன் வர மாட்ட?
நான் வரமாட்டேன் சார்.
நீ வரணும்.
நோ, உனக்கே அது நியாயமா இருக்கா? உனக்கே அது தர்மமா இருக்கா? கண்ணாடியில உன் மூஞ்சிய பாத்தியா? மண்டை எது, மூஞ்சி எது, கண் எது, மூக்கு எதுன்னு தெரியாம மொத்தமா கலக்கி நாமத்தை போட்டிருக்க. இப்படி ஒரு அசிங்கமான உருவத்தை உட்கார வச்சுட்டு நான் எப்படியா வண்டி ஓட்டுறது?
நான் இந்த டாக்ஸில தான் போகணும்.
இதில் தான் போவியா? ம், இந்தா சாவி. டாக்ஸி எடுத்துட்டு இன்னைக்கு பூரா சுத்து, கடைசியா என் வீட்டுல கொண்டு வந்து விட்டுரு. என்ன போயா?